ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பிரேக்கிங் நியூஸ் பக்கத்தில் இருக்கு பாருங்க. இப்போ சன் டிவியில் வந்த பிரேக்கிங் நியூஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சாரி, சன் நியூஸில். அதாவது கிறிஸ்தவ மத போதகர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் மீது Pocso வழக்கு கிட்டத்தட்ட நாங்கள் பல நாளாக சொல்லிட்டு இருந்தோம். அது இன்னைக்கு நடந்திருக்கு. அதாவது உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அதில் என்ன போட்டிருக்குன்னா, கடந்த மே மாதம் அவங்க வீட்டில் 2 சிறுமிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக அதுல போட்டிருக்கு. அதுல ஒருத்தர் வீட்டில் சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணதாக அதுல போட்டிருக்கு. உங்களுக்கு நான் சைட்ல கொடுத்துருக்கேன், பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜான் ஜெபராஜ் அவர்களை தேடுறதா அதுல குறிப்பிட்டிருக்கு. தமிழக காவல்துறை தனிப்படை அமைத்து ஜான் ஜெபராஜ் அவர்களை தேடுறதா அதுல குறிப்பிட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை உங்களுக்கு நான் பிரேக்கிங் நியூஸா தந்திருக்கேன், பாருங்க. அதாவது இது வரைக்கும் நாங்க சொன்னது எல்லாம் உண்மைதான் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு அத்தாட்சி. வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இதுல சொல்றதுக்கு இல்லை. இது வந்து அனைத்து ஊழியர்களுக்கும் ஒரு பாடம். பெருமை வந்து அழிவுல தான் முடியும். இயேசு கிறிஸ்துக்கு பெருமையே ஆகாது. அது மட்டும் தெரிஞ்சுக்கங்க. இது அனைத்து ஊழியர்களுக்கும் ஒரு பாடம். எல்லாத்தையும் பொய்யாவே பேசுறது. நான் வந்து எம்டி ஜெகன் அவர்களை குறித்து ஒரு ஆடியோ போட்டிருந்தேன், ஜான் ஜெபராஜ் வெளியிட்ட ஆடியோ. அதை இப்போ அவர் என்ன சொல்றாரு, அது வந்து ஏஐன்னு சொல்றாரு. இப்போ பாருங்க, அவர் சொல்றதெல்லாம் பொய் அப்படிங்கிறதுக்கு இப்போ இதெல்லாம் ஒரு சாட்சி தான். அது ஏஐ கிடையாது. அதுக்கு என் மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு ஃபேஸ்புக்கில் போடுறாரு. இன்னைக்கு பாருங்க, அவரை தமிழக போலீஸ் தேடிட்டு இருக்கு. ஜான் ஜெபராஜ் அவர்கள் மீது சரியாக வழக்கு பதிவு செய்த தமிழக அரசுக்கும் தமிழக காவல்துறைக்கும் எனது மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் வந்து கிறிஸ்தவத்துக்கே ஒரு இழுக்கா இருந்தார். இவர் ஒரு கிறிஸ்தவ போதகர், இவர் அரெஸ்ட் பண்ணா யாரும் எதுவும் பண்ணுவாங்க, ஒன்றும் கிடையாது. இவர் வந்து ஒரு கிறிஸ்தவத்துக்கு இழுக்கா இருந்தாரு. நீங்க அதை சரி பண்ணியிருக்கீங்க, அப்படிதான் அதை சொல்லணும். தேவனுடைய ஊழியர்கள் எப்படி இருக்கணும்னா ஜான் ஜெபராஜ் அவர்கள் மாதிரி இருக்கக்கூடாது. அப்படிதான் அனைத்து ஊழியர்களும் இந்த விஷயத்தை நீங்க உங்களுக்கு ஒரு பாடமா இதை வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாதிக்கப்பட்டவர்களுக்காக நம்ம ஜெபம் செய்வோம். தமிழக அரசு நீங்க ஜான் ஜெபராஜ் அவர்களை கைது செய்து அவர் போனை நீங்க வாங்கி செக் பண்ணீங்கன்னா பல தகவல்கள் கிடைக்கும். நீங்க இதை தீர விசாரிங்க. அவர் மொபைல்ல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்னு அவங்க சபையில உள்ளவங்க தகவல் சொல்ல போய் நான் இதுல சொல்றேன். தமிழக காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.